ஹாய் மக்களே, இன்றைக்கி என்னோடய வீடியோ பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து துவரம் பருப்பில் தான் நான் உருண்டை குழம்பு ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கடலப்பருப்பில் செய்கிற சேம் ப்ராசஸ் தான் இதில். நான் என்னென்னா துவரம் பருப்பு யூஸ் பண்ணி நம்ம இதில் செய்கிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்து கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு நல்லா மை போல் அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்பவும் மைய வேணாம், ரொம்பவும் கொர கொரப்பு வேணாம். நல்லா அரைச்சி வச்சுட்டு நான் உருண்டை பிடிச்சி, உருண்டைன்னா எனக்கு வந்து மெத்தடில் தான் நான் செஞ்சுருக்கேன் உருண்டை. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சின்னதாகவோ எப்படி போட்டுக்கலாம். அதை வந்து இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் தடவி அதை நம்ம ஒரு 10 நிமிஷம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் போதும். 5 நிமிஷம் வச்சு, ஏன்னா ரொம்ப வெந்தாலும் அது ரப்பர் மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? அதனால இதுவே போதும். அதுக்கப்புறம் சைட் பை சைடாக நம்ம இந்த அடுப்பையும் பற்ற வச்சு ஒரு வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். இதில் வந்து சோம்பு போடணும். சோம்பு வந்து சோம்பு தூளாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதில் முழு சோம்பு யூஸ் பண்ணிக்கலாம். தூள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப வாசனை இருக்கும். சில பேருக்கு வந்து வாயில் தட்டுப்பட்டால் பிடிக்காது இல்லைங்களா அந்த சோம்பு. அதனால் வந்து நம்ம சோம்பு தூளாகவே யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஜீரகம் அது போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு 3 வெங்காயம், சும்மா சின்ன சின்ன வெங்காயம் தான், 3 வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு அதையும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம சேம் நம்ம சிக்கன் குழம்புலாம் செய்வோம் இல்லைங்களா, அதே ப்ராசஸ்லேயே நம்ம செய்யலாம். சில பேர் வந்து புளி ஊற்றி செய்வாங்க. சரி, எனக்கு இது இப்படி தான் பிடிக்கும். கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி, பூண்டு, புதினா, அது புதினா கண்டிப்பாக நான் சேர்ப்பேன் வாசத்துக்காக. இதனால் அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பேஸ்ட்டையும் ஊற்றி நல்லா வதக்கணும். நம்ம வதக்கிறது தான் மெயின் எதுலேயுமே சரி, நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அதுதான் நல்லா ஒரு இதாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கணும். வதக்கி ஒரு 3 நிமிஷம் போதும். 3 நிமிஷம் மூடி வச்சோம்னா அதுவே நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கே. இப்போ நான் காமிப்பேன் பாருங்கள், எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோன்னா தண்ணி, சில பேர் வந்து தண்ணி அதிகமாக வைப்பாங்கன்னா தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது. இந்த குழம்புக்கெலாம் கம்மியாக இருந்தாலே போதும். நமக்கு தேவையான அளவு தண்ணியே வந்து இதுக்கு போதுமானது தான். அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எனக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம வந்து எப்போதுமே குழம்புக்குன்னு ஒரு தூள் வச்சுருப்போம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம மீன் குழம்பா இருக்கட்டும், கார குழம்பா இருக்கட்டும், சிக்கன் குழம்பா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து சேம் ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, குழம்பு மசாலா. அதில் ஒரு மூணு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். அது போட்டதுக்கப்புறம் அதையும் கொஞ்சம் நல்லா நல்லா கிளறி விட்டுக்கலாம் நம்ம ஈவனாக. அதனால் வந்ததுக்கப்புறம் அது ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு, நம்ம மூடி போட்டு வதக்கினாலும் சரி, மூடி போட்டு கொதிக்க வச்சாலும் சரி, குழம்ப பொறுத்தளவுக்கு இந்த மிளகாத்தூள் வாடெல்லாம் போயிடும். இந்த பச்சை வாசனை இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து போயிடும். அப்புறம் அதை என்ன நம்ம உருண்டை வச்சுருக்கு, அவிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா உருண்டை, அதை நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டலாம். சில பேருக்கு வந்து கரைஞ்சி போயிடும், அது ஏன்னா முழுசாக சேர்த்துப்பாங்க. இது வந்து எங்கள் அக்காவோட ரெசிபி. ஸோ அவங்கக்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். இது வந்து நான் 5 டைமுக்கு மேலே செஞ்சுருக்கேன்.
ரீசெண்டாக இப்போது 2 மாதத்துக்கு முன்னாடி தான் நான் கற்றுக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரு 5-6 டைம் செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்லேயுமே எல்லாருமே நல்லாயிருக்குன்னு தான் சொன்னாங்க. நம்ம கடலப்பருப்பு மாதிரியே தான் இருக்குது, இதில் ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது மூடி போட்டு நம்ம கொதிக்க வைக்கிறதுல தான் இருக்குது. ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. எனக்கே வந்து இது ஒரு பெரிய இது தான். ஏன்னா துவரம் பருப்பு நம்ம செஞ்சுருக்கோம், எப்படி வரும்னு ஃபஸ்ட் டைம்லாம் பயந்தேன். ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.